குரு இயக்கத்து ஃபேஸ் குரு அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல புத்தம் புது நேரம் இப்பொழுது அதோடைய இசை வெளியீட்டு விழா இங்க சிறப்பா அரங்கேறி கொண்டிருக்கின்றது. சோ இயக்குனர் திரு பி சந்திரகுமார் அவர்களுடைய இயக்கத்தில் வாழ்த்துக்கள். அந்த குழுவினர் அனைவரும் இங்க இருக்காங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்லயே டைரக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கலர் படங்களுக்கு வந்திருக்காரு. சோ சார் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் மூவிஸ்ல இருந்து கலர் டிரான்சிஷன் வரைக்கும் எல்லாமே அவர் பார்த்திருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய எல்லா டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும் எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது இந்த மாதிரி 1977 அவருடைய பயணத்தை வந்து டைரக்டரா ஆரம்பித்த அப்புறம் 168 படங்கள் வந்து இது வரைக்கும் அவர் வந்து எடுத்திருக்காரு. நன்றி. அதாவது தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற எல்லா மொழிகளிலும், அது மட்டும் இல்லாம மராத்தியிலையுமே எடுத்திருக்காரு இவரு. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ், அதாவது இந்த புத்தம் புது நேரம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா மலையாளத்துல எடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மொழியாக்கம் செஞ்சிருக்காங்க, தமிழ் மொழியாக்கம். ஆனா இதுக்கு முன்னாடி இவர் வந்து எடுத்திருந்த படம் வந்து மராத்தியில எடுத்திருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இவரை வந்து ஒரு பேன் இந்தியா டைரக்டர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், சார் வந்து நம்ம எல்லாருக்குமே மிகவும் அறிந்து தெரிந்து பிடித்த லாலேட்டா என்று மலையாளத்துல வந்து ரொம்ப செல்லமாக அழைக்கும் மோகன்லால் அவருடையும் நடித்திருக்காரு. அண்ட் அவரை வச்சு 4 படங்களும் வந்து இயக்கியிருக்காரு. சோ அதற்கே நல்ல ஒரு கைத்தறல் கொடுக்கலாம். அவர் வந்து 80ஸ்ல 1980ஸ்ல வந்து அவர் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு, 4 படங்கள் எடுத்திருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அவருடைய மோகன்லால் அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட் அவார்ட் சாருடைய படம் தான். சோ அந்த படத்துடைய பேர் என்ன அப்படின்னா உயரம் ஞான் நாடாகே அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரொம்பவே பெருமையா இருந்துச்சு அதெல்லாம் கேட்கும் பொழுது. வால்யூம் கம்மி பண்ணணுமா? சோ அடுத்ததாக மலையாளம் படம் அப்படிங்கும் போது கண்டிப்பா மலையாளம் ஆக்டர் மது அவர்கள், அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர். இப்போ வந்து 93 வயது ஆகியுள்ள அவர் வந்து கிட்டத்தட்ட 27 படங்கள் வந்து இவருடைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆக்டர் பிருத்விராஜ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய அப்பாவாகிய சுகுமாரன் அவர்கள் 47 மூவிஸ் நடிச்சிருக்காரு. சாரோடைய படங்களை நான் சொல்றேன். அண்ட் இவர் வந்து நேஷனல் அவார்டு 2000ல வந்து பாத்தீங்கன்னா 1977 ஆரம்பிச்சு 2000ல நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. மினி அப்படிங்கிற வந்து ஒரு சிறுவர்களை வைத்து சில்ட்ரன்ஸ் மூவில வாங்கியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் இதர பல ஸ்டேட் அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம மத்தியில இப்போ உங்க எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த படத்துடைய, that is புத்தம் புது நேர படத்துடைய இயக்குனர் மற்றும் எழுத்து இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா இவ்வளவு பேருடைய மத்தியில ஒருத்தர் வந்து கண்டிப்பா இந்த விஷயத்தை நான் வந்து நிலைநாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தறல் கொடுத்து நம்ம வரவேற்கலாம். சோ திரு பி சந்திரகுமார் அவர்களை, இந்த படத்துடைய டைரக்டர் அவர்களை மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு சிறப்பான கைத்தறலுடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் தூய தமிழ் எல்லாம் எனக்கு பேச தெரியாதுங்க. இவன் 10-56 வருஷமாக சென்னையில் தான் இருக்கும். இருந்தாலும் என்னுடைய தமிழும் உங்கள் தமிழுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும், மன்னிக்கணும். பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து இப்போ கலரில் வந்து நின்றுட்டு இருக்கோம், டிஜிட்டல் மீடியாவில் வந்து நின்றுட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மீடியா பேர்சன்ஸ் கூட எனக்கு வந்து நின்று பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. நான் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எஸ்பெஷலி என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு. என்னென்னா, இந்த கோவிட் டைமில் வீட்டில் சும்மா இருக்கோம்னு சொல்லிட்டு க்ளப் ஹவுஸில் போகிற போது நிறைய அங்கே வந்து ஆளுங்க சொன்னாங்க, சார் எங்களுக்கெல்லாம் சினிமா கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது சார், எங்களுக்கெல்லாம் அதுக்கு வசதியே இல்லை, நாங்கள் எப்படி கற்றுக்க முடியும்? அப்போ நான் சொன்னேன், சும்மா தானே இருக்கோம், டெய்லி ஆன்லைனில் வாங்க, நான் கற்றுக் கொடுக்குறேன் சினிமான்னு சொன்னோம். அப்படி அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக டெய்லி கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். ஒரு 1 hour 2 hours அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ அப்படியே ஒரு 100-150 கிளாஸ் எடுத்ததுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, சார் எங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் நடத்தினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஓகே, நான் சொன்னேன், ஒர்க் ஷாப் நடத்தி என்ன பிரயோஜனம்? நான் ஒரு 10 நாள் நடத்துவோம், இதுதான் கேமரா, இதுதான் லைட்ஸு, இதுதான் ஜென்ரேட்டரு, இதுதான் ரிஃப்ளெக்டர்னு சொல்லி காட்டுவோம். கொஞ்சம் ஒரு 2 ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம், ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவோம். அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனமும் இல்லை. அதோட நம்ம அந்த 10 நாள்ங்கிறது ஒரு 15 நாள் 20 நாளாக மாற்றலாம், ஒரு சின்ன ஃபிலிமே நமக்கு எடுக்கலாம்னு சொன்னாங்க. அது எல்லாருக்கும் நல்ல ஐடியா மாறிப்பட்டது. அன்றைக்கி நான் அவங்கள வச்சு ஒரு சின்ன ஃபிலிம் எடுத்தோம். ஆனால் அன்றைக்கி ஒரு தியேட்டர் ரிலீஸ் ஒன்றும் மனசில் எண்ணமே இல்லை. நாங்கள் எடுத்தோம், அந்த படம் நல்லா வந்தது. அப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் அவங்களுக்கு ஆசை வர ஆரம்பிச்சார், தியேட்டர் ரிலீஸ் பண்ண வேணாம். ஆனால் அதுக்கு தான் ரிலீஸ் பண்ண போகிறோம், சென்சர் ஆச்சு. பட் அதில் ஒன்றும் அந்த மாதிரி தியேட்டர் ரிலீஸ் பண்ணக்கூடிய அளவில் எலிமெண்ட்ஸும் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. சும்மா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி எடுத்தது. ஆனால் இருந்தாலும் இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணோம். அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணதுதான் இது என்னுடைய 3வது பேட்ச். இப்போ வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னால் இங்கேயே இருக்காங்க, 76 வயசு 82 வயசு ஸ்டூடெண்ட் வரைக்கும் இருக்கு. ஆக்டிங்க்கு ஏஜ் பிரச்சனை இல்லை இல்லைங்களா? 6ல இருந்து 100 வரைக்கும் நான் எல்லாரும் வர சொல்லியிருக்கோம். எல்லாரும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, என் கூட எல்லாரும் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படம்ங்கிறது என்னுடைய மட்டும் இல்லை, டிரைவர் டு டைரக்டர் எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். இதுக்கு தனி ஒரு கலைக்காரன் இந்த மாதிரி இந்த துறையிலிருந்து வந்திருக்காங்க இந்த மாதிரி கிடையாது. எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சாங்க பண்ணாங்க. யாரும் வெசல்ஸ் கழுவி வச்சாங்க, யாரும் டிரைவ் பண்ணாங்க, ஷூட்டிங் ஃப்ளோரை எப்படி தொடச்சு வேணாம் கிடையாது. எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சிருக்கோம், இன்க்ளூடிங் மீ. அதே மாதிரி இது ஒரு ப்ரொடியூசர்னு இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி அவங்கவுங்க பேக்கெட்லேருந்து 10 வயசா 20 வயசா சொல்லி அப்படி போட்டு எடுத்த படம் இது.
அது இப்போ நான் அந்த மாதிரி பண்ணுற மூணாவது படம். அது என்னமோ நல்லா சக்ஸஸாக போகுது. ஆனால் பசங்களுக்கு ஆசை ஏறி ஏறி வருது. சார் இதில் ஃபைட்டு வேணும் சார், பாட்டு வேணும் சார், தியேட்டர் ரிலீஸ் ஆகணும் சார், தியேட்டரில் ஓட்டணும் சார், ஆசைகள் ஏறிட்டே வரும். அப்போ பட்ஜெட் ஏறும். ஆனால் அந்த அளவுக்கு பட்ஜெட்டு யார் கையிலும் கிடையாது. இருந்தாலும் ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த படத்தை பண்ணிடுறோம். இதெல்லாம் அடுத்த ஜென்ரேஷன் சினிமாவில் உள்ள அடுத்த ஒரு ஹைலி கல்ச்சர்டான, ரொம்ப டெடிக்கேட்டட், சின்சியரான, டிசிப்ளினான ஒரு ஜென்ரேஷன் உருவாக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். இல்லாமல் நான் இந்த படம் பண்ணி லட்சங்கள் கோடிகளும் யாரும் சம்பாதிக்க நாங்கள் பிளான் பண்ணல. அடுத்த ஜென்ரேஷன் ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஜென்ரேஷன் சினிமாவில் இருக்கணும், டிசிப்ளின்டாக இருக்கணும். அதுக்கு ட்ரை பண்ணிருக்கணும். எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்கள் தான் படம் பார்த்து சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி.
சாரோடைய படத்துலதான் இன்ட்ரடியூஸே ஆனாங்க. நம்ம எல்லாருக்கும் எஸ் ரொம்ப பிடித்தமான அண்ட் ஞான் ஏக நானு, ஞான் ஏக நானு அப்படிங்கிற படத்துல. ஸோ அண்ட் சார் சொன்ன மாதிரி 6ல இருந்து 60 இல்ல, 6ல இருந்து 100 வரைக்குமே சாரோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் அவருடைய ஒரு பரம ரசிகர் வந்து இன்னைக்கு அவருடைய படத்துல இசையமைப்பாளர், அதாவது இந்த விழாவின் நாயகனாக உருமாறி இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். சோ எல்லாருமே ஒரு சிறந்த கைத்தட்டலுடன் திரு பரம் ஜோதி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். அவர் தான் இந்த படத்துடைய இசையமைப்பாளர். அண்ட் இந்த படத்துல 4 பாடல்கள் எழுதியிருக்காரு. சோ அதனால லிரிசிஸ்ட் மற்றும் சிங்கராகவும் வந்திருக்காரு. வாங்க சார், வணக்கம், welcome. And அவரை வந்து சாருடைய, அதாவது அவருடைய பிகினிங் காலத்துல இருந்து அண்ட் சாருடைய பிகினிங் காலத்துல இருந்தே வந்து அவங்க ரெண்டு பேருமே தோழர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம்.
5 வயசுலேருந்து ஒன்றா வந்தோம். அவருக்கு ஒரு 5 வயசு இருக்கும். அவ்வளோதான்.
என்னுடைய அப்பா கொல்லங்கோடு பாலக்காட்டுக்கு பக்கம் பிறந்து வளர்ந்தவர். அவரோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல சந்திரேட்டனோட வீடு. அப்பா, இவரோட அப்பா வந்து கொல்லங்கோட்டினுடைய காவல்துறை இதில் இருந்தார். அப்போ நாங்கள் ஸ்கூல் லைஃப்பில் எக்ஸாம் லீவில் 1 மந்த் அங்கே போய் நாங்கள் இருப்போம். பாதி நாள் பூரா சார் வீட்லேயே தான் இருப்போம். அவங்க அப்பா கொடுக்குறத நாங்கள் சாப்பிடுவோம். அப்படி இருந்துட்டு இருந்தபோது சார் எப்போ ஒருக்கா வருவார். அப்போ பயங்கரமான பிஸி. நாங்களாம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற டைமு. அப்போ நான் அப்போருந்தே பாடுவேன். 3 வயசு 5 வயசுலேருந்தே எனக்கு பாட்டு தான்.
அப்போது சார் வந்து கொல்லங்கோட்டில் ஒரு எங்கள் கோயில் இருக்குது, அதில் நாடகம்லாம் நடத்துவாங்க. அப்போ சொல்லியிருக்கிறாரு, தம்பி யாரு என்னைக்கா ஒரு நாள் தம்பி நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நான் நேரடி அறிமுகம். அப்புறம் சார் நானும் ரொம்ப நெருக்கமானோம். அப்புறம் சாங் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்னால் ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, அதிகபட்சம் 3 நிமிஷம் இல்லைன்னா 4 நிமிஷம் நான் டியூன் போட்டு கொடுத்துருவேன். அப்படி எனக்கு சார் எனக்கு ஒரு பயிற்சி கொடுத்தாரு சுச்சுவேஷனோட. அது வந்து ரொம்ப மேட்சாக இருக்கும். அப்படியே நாங்கள் பழகிட்டோம். ராஜா சார், இளையராஜா சார் இந்த நேரம் நான் நினைக்கிறேன். அவர் என்னன்னா மானசிக குருவாக கூட சொல்கிறேன். நான் கர்நாடிக் மியூசிக் 4 வாத்தியார்கிட்ட படிச்சிருக்கேன் கோவையில். இருந்தாலும் ராஜா சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டது என்னன்னு கேட்டால், ஒரு டியூன் அப்படின்னு சொன்னால் சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா யோசிச்சு போடக்கூடாது. நீ அதை கேட்டோன்னு உனக்கு மனசுல என்ன வருதோ அதை நீ போட்டணும், அதுதான் டியூன், அதான் நல்லா இருக்கும்னு ராஜா சார் சொல்லுவார். நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சார் வந்து ஒவ்வொரு சாங்லேயும் சுச்சுவேஷன்லையும் என்னைய போட்டு தொலைச்சி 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 எடுப்பார். இப்படி பத்தாது, அப்படி பத்தாது, இப்படி போடு, அப்படி போடு சொல்லி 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 எனக்கு நல்ல ஒரு இதை கொடுத்தது சார் தான். என் லைஃப் பூரா மறக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, 98ல் ஒரு சீரியல் பண்ணி அதில் எல்லாரையும் துபாய் கூப்பிட்டு போனாங்க. எனக்கு அன்னைக்கு பாஸ்போர்ட் இல்லாதனால என்னால் போக முடியல. அப்புறம் அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் சாங் யார் பண்ணதுன்னு கேட்டாரு. என்னை சார் சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தாச்சாவோ கொடுத்தாச்சு. அப்போ இவரை பற்றி லிஸ்ட்லேயே இல்லையே. ஆமாம், அது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும், மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, பட் இவருக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, ஏன்னா அவரு நானும் அவ்வளோ நெருக்கம் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ கிருஷ்ணகுமார்னு சொல்லி அவர் ஒரு PSR 78 keyboard அங்கேருந்து வாங்கி ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் வாங்கி சார் கொடுத்து அதை கொண்டு வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணார். அது எனக்கு பெரிய லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றமாக இருந்தது. அதுலேருந்து நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருப்பி திருப்பி அந்த சினி ஸ்டைலில் பண்ணி சாரை பல ஷூட்டிங்கில் போய் நான் தொந்தரவு கொடுத்துருக்கேன். நேரங்காலமே பார்க்காம என்னை அரவணைச்சிருக்காரு. அதை இந்த நேரத்தில் நான் மறக்க முடியாத ஒரு நினைவுகளை நான் சொல்கிறேன். சாரு தான் என்னை இந்த இசையில் இவ்வளோ தூரம் என்னை வளர்த்து விட்டதுக்கு அவர் தான் காரணம். நான் VRS வாங்கின 89ல் டெக்ஸ்டைல் மில்லிருந்து சினிமாவில் நம்ம ஏதாவது ஆகணும்னு சொன்னால் சார்கிட்டயே நம்ம போயிடணும் அப்படின்னு நல்ல ஒரு ஜாப் இருந்தது. என் குழந்தைங்க LKG UKG படிக்கிறாங்க. டெக்ஸ்டைல் மில் ஜாப் ரிசைன் பண்ணி என் பையன் வந்திருக்கான். இப்போ அவனுக்கு 38 வயசு ஆச்சு. அவன் சவுண்ட் இன்ஜினியர், டிப்ளமோ மியூசிக்கு இருந்தும் நான் இதில் இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்தோட ஆதரவும் ரசிகர்களோட இது ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். இறைவனுடைய அனுகிரகம் கிடக்கணும். என்னுடைய 70வது இந்த வயசுல இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் பிறந்தேன். அப்போ டேட் பார்க்க சொன்னார் சாரு. இப்போ நான் 26 27 30 நல்லா இருக்கு சந்திரட்டா.
அதெல்லாம் இல்லை, எனக்கு 30 எர்ணாகுளத்தில் ப்ரோக்ராம் இருக்குன்னு சார் சொன்னார். அப்படியா? அப்படின்னா 3ஆம் தேதி திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அது 4ஆம் தேதி வரைக்குமே அது ஒரு 15 நாளைக்கு அதோட பவர் இருக்கு அப்படின்னா உங்கள் பர்த்டேவா, 4ஆம் தேதியே வச்சிடலாம்னு சொல்லி சாரு சொல்லி இன்னைக்கு வச்சு நம்மளாம் கூடியிருக்கிறோம், சந்திச்சிருக்கிறோம். இந்த சிவபெருமானுடைய ஆற்றல் எல்லாருக்கும் கொடுக்கணும், ஆரோக்கியம் கொடுக்கணும், மேலும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த நேரத்தில் நான் கேட்டு தொடர்ந்து எங்களோட பணி இதோட நல்ல முறையில் வரும் அப்படிங்கிறதுக்கு உங்களோட எல்லாத்தோடைய ஒரு ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரம் வணங்குறேன்.
எந்த சாங் பாடணும்?
கொஞ்சம் இதாக
பரவாயில்ல, அது அவங்களுக்கு மலையாளம் தெரியாதனால வரிகள் தப்பாக தான் இருக்கும்.
ஒரு பெண் கிடாவிண்டே துளசீதளம், ஒரு பெண் கிடாவிண்டே சுடுகர்கதம், இது தஸ்வ நிஸ்வாச தளமர்மரம், இது நானனம் துளசீதளம் துளசீதளம். இது துளசிதளம்ங்கிற மெகா சீரியல்ல சார் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு முன்னால மது சார் வந்து ஹரிங்கிற இதுல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுல நான் ரீ ரெக்கார்டிங் மட்டும் செஞ்சேன். அது 98ல. துளசிதளம் 2003ல வந்தது. 2004ல கூட்டுக்காரின்னு ஒரு சீரியல்ல மஞ்சரி பாடியிருக்கு. அப்படி நல்ல நல்ல இதில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நினைச்சே பார்க்க முடியாத இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. பூவச்சல் காதர் சாரு, மங்கொம்பு கோபாலகிருஷ்ணன் சாரு எல்லாம் எனக்கு பாட்டு எழுதியிருக்காங்க. அந்த பாட்டுகள்லாம் நல்லா வந்திருக்கு. பட் இன்னைக்கு இல்லைங்கிற போது இந்த படத்துல பூவச்சல் காதர் சார் தான் கோலம் புது கோலம் பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டை நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
அதனால மலையாளத்தை சம்சாரிச்சோம்.
എനിക്ക് ഈ നിമിഷം എന്താണ് പറയേണ്ടതെന്നറിയില്ല. എന്താ, ഫസ്റ്റ് ടൈമാണ് ഇങ്ങനെ ഒരു സ്റ്റേജ്. ഞാൻ സാറിനെ പരിചയപ്പെട്ടിട്ട് 2 വർഷത്തോളമായി.
சார், ஒரு செகண்ட் சொல்லணும்னா, டோனி நான் மீட் பண்ணுறேன்னா, டோனி ஆக்சுவலி ஒரு டோனி ஒரு ஜேசிபி வயநாட்டில் ஓட்டிட்டு பொழைச்சிட்டு இருந்தார். சினிமா கற்றுக்கணுங்கிற ஆசை வந்தோடனே ஜேசிபி விற்றுட்டு கொச்சியில் ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் சேர்ந்துட்டார் ஃபிலிம் கற்றுக்கிறதுக்கு. அங்கே போய் கற்றுக்கிட்டு 2.5 வருஷம் கற்றுக்கிட்டு ஜேசிபி ஓட்டுறதுக்கு மட்டும்தான் கற்றாங்க, ஃபிலிம் என்னன்னு கற்றுக்க முடியல. அப்போ ஒரு நாளைக்கு அங்கே நான் கிளாஸ் எடுக்க போகும்போது டோனி என்னை வந்து பார்த்துட்டு, சார் இதெல்லாம் சினிமாவில் இருக்கா? நான் 2.5 வருஷமாக இங்கே கிளாஸில் டெய்லி வந்துட்டுருக்கேன், இது வரைக்கும் 3 லட்ச ரூபா செலவாச்சு, ஒன்றும் கற்றுக் கொடுக்கலன்னு சொன்னார். அப்புறம் சரி சார் ஓகே அப்படின்னா, சரி இந்த கோர்ஸ் முடிஞ்சால் என்னை வந்து பாருன்னு சொன்னோம். கோர்ஸ் முடிஞ்சோம். அன்னைக்கு பிடிச்ச விக்ரமும் வேதாளம் மாதிரி என் பின்னாடியே தொங்கிட்டு இருக்குது.
சாரை பற்றி நிறைய பேசுறதுக்கு இருக்கு, ஆனால் எனக்கு ஜாஸ்தி தமிழ் தெரியாது, ஜாஸ்தி பேச வராது. அதனால நம்ம படம்
நல்லா பேசுற, நல்லா பேசுற, தமிழ் நல்லா இருக்குது, கரெக்ட் தமிழ்.
புத்தம் புது நேரம் நல்லா ஓடுறதுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாரும் படம் பார்க்கணும், ப்ரமோட் பண்ணணும்னு அபேட்சிக்கிட்டார்.
எனக்கு அவ்வளோவா மேடையில் பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் இங்கே பேசுகிறேன். இந்த படத்துக்கு நான் ரீரெக்கார்டிங் பண்ணோம். சாரோட இப்போ இல்லை, எனக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சார் தெரியும். அவர் அப்பயே நான் ஒரு மலையாள படம் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு திருப்பி இந்த படத்துக்கு கூப்பிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு புது முயற்சியில் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும். இது ஒரு விவசாயத்தை பற்றி ஒரு படம். இதில் எப்படி இந்த கார்பரேட் கம்பெனிக்கு வந்து நம்ம இதில் இது ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால், ஒரு பேஸ்டில் அப்போ வந்து நம்மளுக்கு உப்புல வளர்க்கும் போது தான் சொன்னாங்க, ஏன் உப்புல வளர்க்குறீங்க, உப்பு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, உப்பு இல்லாமல் எப்படி வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரி நம்மளே குழப்பி திருப்பி நம்மளுக்கு பழசே கொண்டாந்து வேற சைடு இதில் கொடுக்குற மாதிரி அந்த கார்பரேட்டர் இதை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். நன்றி.
என் பேர் பாலசுப்ரமணியன். கூங்கு கவி பாலு என்று பேர் வச்சவர் தீபம் சாமிநாதன் என்னோட ரிலேஷன். இந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. டைட்டில் சாங் பாடணும் அப்படின்ட்டு எழுதி தர சொல்லியிருந்தாங்க. டியூன் கிடைச்சது. நான் உடனே நான் ஒரு 10-20 நிமிஷத்தில் வேர்ட்ஸிங்கெல்லாம் போட்டு எல்லாம் எழுதி கொடுத்தேன். அது சூட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் என்னோட முதல் சினிமா படப்பாடல். நான் கவிதையெல்லாம் நிறைய எழுதியிருக்கேன். நான் புக்கு விட்டுருக்கேன் வெளியில். ஃபர்தராக இன்னும் அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைச்சிங்க இன்னும் நல்லா பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த படம் நல்லா வெற்றியோட வெற்றி பெறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி எல்லாத்துக்கும்.
நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஏதாச்சும் தப்பு இருந்துச்சுன்னா, நான் தமிழ் பேசுறதுல தப்பு இருந்துச்சுன்னா மன்னிக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. ஸோ I'm so happy and excited to be here. And this is my second film. Sir கூட தான் நான் செகண்ட் ரெண்டு மூவிலையும் ஒர்க் பண்ணியிருந்தேன். அண்ட் எனக்கு சார் வந்து சாரை பற்றி சொல்லணும்னா, ஹீஸ் my like ஃபிலிமில் என்னோட ஃபாதர். லைக் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே என்னோட ஃபாதர்னா சார் தான் எனக்கு. So I'm so nervous actually. I am so happy. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரில. Sorry. Okay, thank you.
Thank you, thank you very much.
Hi everyone. I'll talk in English. My Tamil is not that good. First off, sir to me is like, as Subha said, he is like a father figure, not only to me, to every one of us. And the experience on set was, it was not a film set. It was more like a family living together, everybody having fun and just like shooting a movie by the side. And we were just having fun. We were actually like living the best time of our lives there. And all thanks to sir. And speaking about the movie, it was a very joint effort, and it was based on something very important. And we wanted to bring out the sufferings and all that faced by the farmers. And we wanted to showcase their importance to the world also. And I don't know what else to say. Thank you so much for this opportunity. And thank you, sir, for trusting us with such a big thing. Thank you so much.
Thank you.
Okay, என்ன சொல்லணும்னு தெரியல. அதான் பேசிக்கலி வார்த்தைகளெல்லாம் வரல. அதான் I very happy. Sir கூட ரெண்டாவது மூவி தான். என்ன சொல்லணும்னா, சாரு ஒரு குரு. ഞാൻ മലയാളത്തിൽ പറയാം. സാറ് ഒരു, എല്ലാവരും പറഞ്ഞു ഒരു എന്താ ഫാദർ, പക്ഷെ എന്നെ സംബന്ധിച്ച് സാർ ഒരു ഫ്രണ്ടിനെ പോലെയാണ്.
എപ്പോ വേണമെങ്കിലും വിളിക്കാം. സംസാരിക്കുമ്പോൾ ഇങ്ങനെ തോളിൽ കൈയിട്ട് സംസാരിക്കാം. ഈ ഒരു സിനിമയുടെ പാർട്ടാകാൻ പറ്റിയതിൽ ഭയങ്കര സന്തോഷമുണ്ട്. എല്ലാവരെയും കാണാൻ പറ്റിയതിൽ സന്തോഷമുണ്ട്. ഈ ഞങ്ങളുടെ ഫാമിലി, ഈ സിനിമയിൽ എല്ലാവരും ഫാമിലിയാണ്. അപ്പോൾ ഈ ഫാമിലിയിലുള്ള എല്ലാവർക്കും, ഇവിടെ എത്തി വന്നിട്ടുള്ള, ഞങ്ങളെ വിഷ് ചെയ്യാൻ വന്നിട്ടുള്ള എല്ലാവർക്കും നന്ദി. Thank you.
You and all the very best, Satish. Need to go. And இப்போ அடுத்ததாக இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சாருக்கு வந்து நிறைய தோழர்கள், அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய தோழர்களா இருக்கட்டும், இல்ல அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாம்பேல இருந்து ஒரு லாயர் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர் நான் சொன்னேன், அது மாதிரி பாம்பேல இருந்து ஒரு லாயர். அண்ட் அதாவது பாம்பேல இருந்து லாயர் தானே சார் அவரு? அவர் தானே? ஸோ அட்வொகேட் ராஜ்குமார் அவர்களை அன்போடு ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். ஸோ இதுக்காக வந்து
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு ஜாஸ்தி தமிழ் தெரியாது, ஆனாலும் கொஞ்சம் வேர்ட்ஸ் பேசட்டுமா? இந்த படத்தில் நடிக்கும்போது எனக்கு முன்னாடியே எல்லோரும் சொன்ன மாதிரி இது ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மட்டும் அதுதானே எங்களுடைய ஃபீலிங் இருந்தது. நல்லா எஃபர்ட் பண்ணி எங்களுடைய பெரிய குரு இந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் பண்ணி இந்த ஃபிலிம் நல்லா மியூசிக் கொடுத்தாங்க. இந்த ஃபிலிம் உங்கள் சமட்சத்திலே எல்லாம் தயார் பண்ணி கொடுத்திருக்கேன். உங்களுடைய பெரிய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அதுதான் என்னுடைய request. Thank you very much.
thank you very much sir. And அடுத்ததாக ஸோ இந்த படத்துல வந்து பாம்பேல இருந்து லாயர் மட்டும் வரல, பாம்பேல இருந்து ஒரு பிசினஸ் மேனும் நடிச்சிருக்காரு. அண்ட் சாருடைய தம்பியா நடிச்சிருக்காரு இந்த படத்துல.
மீடியா ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் முதல் ஸ்டேஜ்ல சினிமா இண்டஸ்ட்ரியில ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக வெரி ஹாப்பி. உண்மையாலுமே வந்து புத்தம் புது நேரம் அப்படிங்கிறது படம் இல்லை, இது ஒரு குடும்பம். பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலா ஸோ ஒரு குடும்பமா இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டா அந்த குடும்பம் எவ்வளவு நல்லபடியா வரும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களாகிய நம்ம எல்லாருக்கும் அது கிளியர் கட்டா தெரியும். ஸோ குடும்பம் எல்லாருமே கஷ்டப்பட்டா, ஆனா இந்த புத்தம் புது நேரத்துல ஒர்க் பண்ண அவ்வளவு பேருமே எங்களுக்கு ஒரு ஃபேமிலி. ஒரு ஒருத்தர் சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பாட்டு எடுத்து அங்க சமைக்கிறதுல இருந்து பாத்திரம் கழுவுறதுல இருந்து ஒவ்வொரு வேலையுமே எடுத்து பண்ணாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலா புத்தம் புது நேரம் பெரிய சக்சஸ் இல்லை, இது படத்துல மட்டும் இல்ல, புத்தம் புது நேரம் நம்ம ஃபேமிலியில it's a very big success. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா இதுல 100% எந்த மாற்றமே இல்லை. ஸோ அதே மாதிரியே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஃபேஸ் குரூப் அந்த இன்ஸ்டிடியூஷனும் சேர்த்து நான் இருக்கிற சக்தி பீடமும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா, I am giving you promise, இந்த ஃபேமிலி கண்டிப்பாக 2026ல 5 ப்ராஜெக்ட் நம்ம பண்ண போறோம். It is damn sure ஒரு சக்சஸ்ஃபுல் விஷயமா நம்ம கொண்டு வரது confirm. Thank you very much. Thank you, thank you.
First of all, thank you so much everyone. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. So I'm very excitement because நான் இந்த மூவில இல்லை, என்னோட லைஃப்ல இந்த மாதிரி ஒரு ஆளுன்னா சார் என்னோட அப்பாவா இருந்து இந்த மாதிரி அப்படி இல்லைம்மா இப்படின்னு கற்றுக் கொடுத்து இந்த மூவில நடிக்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ என்ன சொல்றது, நான் வந்து ரொம்ப கொடுத்து வைக்கணும். மால்தீவ்ஸ்ல இருந்து நான் நடிக்க வந்திருக்காங்க. ஸோ என்ன சொல்லணும்னு தெரியாது எனக்கு. இந்த சாங்ஸ்ல எனக்கு நல்லா நடிக்க முடிஞ்சதுக்கும் இவ்வளோ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கும் ஸோ எல்லார்கிட்டையும் நன்றி சொல்கிறேன். இதை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நல்லபடியாக இந்த ஃபேமிலி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும்னு தான் எனக்கும் ஆக்ரகம். சார் கூட சேர்ந்து எனக்கு இன்னும் நிறையா மூவி பண்ணணும். So thank you.
வணக்கம். So happy to be a part of this event. And இவ்வளோ லெஜெண்டரி டிரெக்டர் சந்திரகுமார் சாரோட படத்தில் எனக்கு பாடுனதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ டோட்டலாக வந்து 25 மூவியில் பாடியிருக்கேன். Thank you. And that too with the legendary singer Yesudas sir, Vijay Yesudas, Madhu Balakrishnan sir, and so many other legends. So இப்போ சந்திரகுமார் அங்கிளோட படத்துலையும் பாடினதுக்கு சான்ஸ் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு சாங் தான் நான் இந்த மூவியில் பாடியிருக்கேன். ஒன்று வந்து வத்தல குண்டு அண்ட் அதை வந்து நான் கன்னிமாங்கா. And my sincere thanks to Paramjyothi sir also, the music director of this movie. And ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது அதுக்கு மேலே சொல்ல தெரியல. Thank you so much, dear Chandrakumar uncle and Paramjyothi sir, and to the entire cast and crew for the great support. And my sincere thanks to the press and media. Thank you. Thank you so much.
கன்னி மாங்கா, சின்ன மாங்கா, கொஞ்சு மாங்கா, உச்சி மரத்துல தொங்கு மாங்கா, யாருக்கும் எட்டாத பிஞ்சு மாங்கா, பழைய சோத்துக்கு கடிக்கும் மாங்கா, சொல்ல விடும் நாக்க அடக்கும் மாங்கா, சூடான உடம்ப தணிக்கும் மாங்கா, நான் கன்னி மாங்கா.
Thank you. Thank you so much. Thank you.